அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். குர்ஆனிலும் ஹதீஸிலும் இறுதி நாள் பற்றி அல்லாஹ் நிறைய கூறியிருக்கிறார். அதில் சிலவற்றை பார்ப்போம். ஆடம்பர உலகத்தில் வாழக்கூடிய அனைத்தும் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவைதான். இந்த உல உலக மோகத்தின் காரணமாக நன்மை செய்வதை மனிதன் மறந்து விடுகிறான். நாம் மரணித்த பிறகு இறைவனின் விசாரணை எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்தால் எவரும் உலக மோகத்தில் ஆசை வைக்க மாட்டார்கள். இந்த உலகத்தில் ஆசையுடன் வாழக்கூடிய அனைவரையும் மரணிக்க செய்வதற்காக அல்லாஹ் இறுதி காலகட்டத்தில் மலக்குமார்களை அனுப்பி முதலாவது சூர் ஊத ஊதுவதற்கு கட்டளையிடுவார். அல்லாஹ் படைத்த அனைத்தும் ஒரு நொடியில் அழிந்துவிடும், அவன் நாடியதை தவிர. அந்த சூர் ஊதப்படும் போது தன் குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண் சூர் ஊதப்படும் பயத்தில் பால் கொடுப்பதை மறந்து விடுவாள். கர்ப்பிணியாக இருக்கும் பெண் குழந்தையை பெற்றெடுத்து விடுவார். மறுமை நாளுக்காக வேண்டி சூர் ஊதப்படும் போது மிக பிரம்மாண்டமான இந்த பூமியை அல்லாஹ் தன் கையில் ரொட்டி துண்டு போன்று மடக்கி கொள்வான். மலைகளை தூள் தூளாக்கி இலவம் பஞ்சு போன்று மாற்றி விடுவான். இவ்வளவு பெரிய பூமி மலைக்கே இந்த நிலைமை என்றால் நாம் சாதாரணமான மனிதர்கள் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஒன்னு டு ஆறு வசனத்துல, இதா வகஅத்தில் வாகிஅ லைஸ லிவகஅதிஹா கதீப காஃபிதத்துர் ராஃபிஅ இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா வகானத் ஹபாஅம் பஷா. அந்த நிகழ்ச்சி நடக்கும் போது அது நிகழ்வதை தடுப்பதும் அதை தாமதப்படுத்துவதும் முன்கூட்டிய நடக்கச் செய்வதும் எதுவும் இல்லை. பூமி ஒரேடியாக அசைக்கப்படும் போது, மலைகள் தூள் தூளாக்கப்படும் போது அவை பரப்பப்பட்ட புழுதியாக ஆகும். மலக்குமார்கள் இரண்டாவது முறையாக சூர் ஊதப்படும் போது பூமியில் புதைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் பூமியை பிளந்து கொண்டு வெளியே வருவார்கள். எந்த அளவுக்கு என்றால், நாம் வானத்தை நோக்கி ராக்கெட்டை அனுப்பினால் அது எந்த அளவுக்கு வேகமாக காற்றை பிளந்து கொண்டு செல்லுமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடல்கள் பூமியை பிளந்து கொண்டு வெளியே வரும். மனிதர்கள் பூமியை நோக்கி வெளியே வரும்போது செருப்பில்லாமலும் ஆடை இல்லாமலும் நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். ஆனால் நம் நாம் மறுமையை நினைக்காமல் ஓர் ஆடையை உடுத்திக் கொண்டு மற்றவர்களிடம் பெருமை அடிக்கிறோம்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் உமியோ தவிடோ கலக்காத சுத்தமான மாவினாலான ரொட்டியை போன்ற தூய வெண்மையான சமதளத்தின் மீது மனிதர்கள் அனைவரும் ஒன்று திரட்டப்படுவார்கள். அந்த பூமியில் மலை, காடு, வீடு என்ற எந்த அடையாளமும் யாருக்கும் இருக்காது. அறிவிப்பவர் சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம். மறுமை நாளில் சூரியன் மக்களுக்கு அருகில் ஒரு மைல் தொலைவில் நெருங்கி வரும். அப்போது மக்கள் தங்களின் செயலுக்கேற்றவாறு வியர்வையில் மூழ்குவார்கள். சிலரது வியர்வை கணுக்கால் வரையிலும், சிலரது வியர்வை முழங்கால் வரையிலும், சிலரது வியர்வை இடுப்பு வரையிலும், சிலரது வியர்வை வாய் வரையிலும் எட்டிவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கண்டேன். அறிவிப்பவர் மிக்தாத் பின் அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு. அல்லாஹ்வின் கூட்டம் வேதனையில் இருக்கும்போது மற்றொரு கூட்டம் அர்ஷின் நிழலில் இருப்பார்கள். அவர்கள் அனைவரும் நேர்மையாக நடந்தவர்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். உறவினர்கள் அழைப்பார்கள். அந்த சப்தம் ஏற்படும் போது மனிதன் தனது சகோதரன், தனது தாய், தனது தந்தை, தனது மனைவி, தனது பிள்ளைகள் அனைவரையும் விட்டு ஓடுவான். துருவி துருவி விசாரிக்கப்படுவார்கள். மறுமையில் மனிதர்கள் மூன்று விதமாக இருப்பர். விசாரணையின்றி சொர்க்கம் செல்பவர். குர்ஆனில் அல்லாஹ் எண்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில் சொல்றான், ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபை யசீரா. ஆவது வசனத்தின் படி சுலபமான முறையில் விசாரணையை சந்திப்பவர்கள். அவர்கள் புரிந்து நன்மை மற்றும் தீமைகளை அவர்கள் முன் கொண்டு வரப்படும். துருவி துருவி விசாரணையை செய்யப்படுவோர். இவர்கள் வேதனையிலிருந்து தப்பிக்க முடியாது. சிறிய பாவம் கூட எடுத்து காட்டப்படும். நீ இன்ன இன்ன நாளில் இன்ன இன்ன பாவம் செய்தாய் என்று எடுத்து காட்டப்படும். ஆம் என்று தப்பு செய்தவர் ஒப்புக்கொள்வார். நம் வாய்க்கு முத்திரையிடப்படும். நமக்கு எதிராக கண், காது, சதை சாட்சி சொல்லும். இம்மையில் செய்த பாவத்திற்காக மறுமையில் பழி தீர்க்கப்படும். எல்லா எல்லா குற்றவாளிகளும் இம்மையில் தண்டிக்கப்படுவதில்லை. அப்படி தண்டிக்கப்பட்டவர்கள் அனைவரும் தம் பாவம் கரைந்து விட்டது என்று கூற முடியாது. மறுமையை நாளில் மனிதன் தான் செய்த குற்றத்தை மறைக்க தன் குடும்பத்தில் உள்ள மனைவி, தாய், தந்தை, குழந்தை, சகோதரன் அனைவரையும் பணயம் வைத்து நாம் விடுதலையாகலாம் என்று குற்றவாளி நினைப்பான்.
நல்ல அமல்கள் இல்லை என்றால் நஷ்டவாளிகள் தான். இவ்வுலக வாழ்க்கையில் உண்டே உண்டு கொளுத்தவர்களும் செல்வாக்கோடு வாழ்ந்தவர்கள் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மதிப்பில்லாமல் போய்விடுவார்கள். அவர்களது தீய செயல்களே இதற்கு காரணம். தோற்றத்துக்கு அல்லாஹ்விடத்தில் மதிப்பு இல்லை, நற்செயலுக்கே மதிப்பு உண்டு. ஒருவர் நற்செயல் புரிவதனால் மட்டும் சொர்க்கம் செல்ல முடியாது. மாறாக அவரது நற்செயலை இறைவன் அங்கீகரிக்க வேண்டும். அதற்கு மேலாக அவர் மீது இறைவன் அன்பும் அருளும் புரிய வேண்டும். அப்போதுதான் அவர் சொர்க்கம் செல்ல முடியும். அப்படி நற்செயல்களை அதிகமாக செய்த மறுமை இறைவனின் அன்பை பெற்று சுவனம் செல்லும் நம் மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது உரையை
மறுபடியும் சொல்லிடு.
நான் மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாகிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.